அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. அனை எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா அனைவரும் நலமா? பொங்கல் எல்லாம் எப்படி போச்சு? நல்ல பொங்கல், பூ பொங்கல், மாட் மாட்டுப் பொங்கல் எல்லாம் எப்படி கொண்டாடினீங்க? எல்லாம் ஹாப்பியாக தமிழ்நாட்டில் வந்து சூப்பராக கொண்டாடினாங்க. கேரளாவில் வந்து அந்த அளவுக்கு வராதுங்க. நூற்றுக்கு எண்பது சதவீதம் இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்காது. சில ஊரில் இருக்குது. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் பெருசாக இருக்காது. கோயில் பூ நம்பி அன்னைக்கு கொஞ்சம் கூட்டமாக இருக்குது, விசேஷமாக இருக்குது, அவ்வளோதான் அவ்வளோதான். தமிழ்நாட்டை அடிச்சுக்க முடியாது. ஜல்லிக்கட்டு, லேடிஸ் கும்மி கும்மி அடி, குழந்தைங்க டான்ஸு, முறியடி, மண் சட்டி அடிக்கிறது, க சட்டி தொங்கவிட்டு அடி அடிப்பாங்க மண் சட்டி. அந்த மாதிரி நிறையா விசேஷம் இருக்குது. எங்கள் ஊரெல்லாம் சிப் சிம்பிளாக தான் இருக்குது. சரி, நம்ம முக்கியமானதுக்கு வருவோம். உறவுகளே, நீங்கள் யூடியூப்பர் இருந்தாலும் சரி, சப்போர்ட் பண்ணுற ஐடியா இருந்தாலும் சரி, யாரையும் திட்டாதீங்க, சரிங்களா? எல்லோரும் கஷ்டப்பட்டு உழைச்சி தான் டெவலப் முன்னுக்கு வர முடியும், சரிங்களா? இப்போ ராஜா சாந்தா எடுத்துக்கோங்க. அவங்க நான் இருபத்தி ரெண்டில் நான் போனேன். எனக்கு அவிதான் சேனல் ஓப்பன் பண்ணி ராஜா தான் கொடுத்து விட்டாங்க. அவி ரெண்டு நாள் ஆனால் அவி மேலே அன்பு பாசம் வச்சங்காட்டி தான் நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணி நான் போயிட்டு வந்தேன். போய் ரெண்டு நைட் இருந்தேன். மா நம்ம யாருன்னே தெரியாது, புதுமுகம், நம்ம யாருன்னே தெரியாது. நம்மளை வீட்டுக்குள்ளே வச்சு சாப்பாடெல்லாம் மொத நான் தான் மொத மொதன்னு விருந்தாளிக்கு போயிருக்கிறேன்னு சாந்தா என்கிட்ட சொன்னா. அப்படி நானாக சொல்லலை, சாந்தா என்கிட்ட சொன்னா. அப்படி நீங்கள் தான் எங்களை வந்து ராஜாவோட சொந்தமாட்டு எங்கள் சொந்தமாட்டு யாருமே வரல, நீங்கள் தான் மொத மொதல் எங்கள் ஊருக்கு உரம்பரையாக வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி நான் ரெண்டு நாள் இருந்தேன். சாப்ப சிக்கன் பிரியாணி எல்லாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டு நல்ல முறைக்கு நான் வந்தேன். இன்றைக்கி ஐ வந்து ஹை ரேஞ்சில் இருக்கிறாங்கன்னா அதுக்கு நான் பொறாமப்படக்கூடாது, சரிங்களா? பொறாமப்படக்கூடாது. அதே அவி சேனல் நடிச்சவிய தேவிப்பட்டினம் ரவியாகட்டு பாத்திரம் வியாபாரம் தான் பண்ணுறாரு. எல்லாம் ஒரே நட்பாக தான் இருந்தாங்க. அந்த யூடியூப்னால எல்லாம் பிரிஞ்சுட்டாங்க, போட்டி வராமல் வந்துருச்சு. அப்புறம் மாமியார் ரவி நான் போனன்னைக்கு இல்லை, நல்லா சப்போர்ட் பண்ணுனாங்க. அந்த ரவியும் பண்ணாப்படி, உசிலம்பட்டி ரவியும் பண்ணாப்படி, தேவிப்பட்டினம் ரவி நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. பூமி அண்ணனும் நல்லா சப்போர்ட் பண்ணார். நான் போய் ஆனால் நான் போய் பூமி அண்ணனை பார்த்தேன். ஒரு வீடியோவை லைவ் லைவ் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் மாடியில். பூமி அண்ணன் நானும் ரெண்டு வரையும் பார்க்கல. பூமி அண்ணனை பார்த்து பேசிட்டு தான் வந்தேன். மாடியில் நல்லா தண்ணி மப்பில் வந்தார், நல்லா பேசிட்டு தமாஷ் பேசிட்டு தான் வந்தோம். இருபத்தி ரெண்டில் அன்னைக்கு அவிய கையில் சேனல் உரு நான் போயிட்டு வந்தேன். நான் வந்து கொஞ்ச நாள் லைவ் போடலை, லென்த்து வீடியோ போடல, பேசுகிறதுக்கு ஆள் இல்லை. அம்முக்குட்டி மட்டும்தான் உண்டு, வேறு யாரும் கிடையாது எங்கள் காட்டுக்குள்ளே. பக்கத்தில் இருக்கிற எல்லாமே மலையாளம் பேசுவாங்க, தமிழ் தெரியாது.
அதனால எனக்கு வந்து நான் டெ அவி கையால் ஓப்பன் பண்ணது நல்லா டெவலப் ஆகிருக்கலாம். நான் ஒருத்தி தான் அம்மா ஸ்கூலுக்கு போய்ட்டு நான் ஒருத்தி தான் நான் வந்து வீடியோ போடணும் பண்ணணும். கூட ஒரு ஆள் இருந்தால் நல்லா காமெடியாக பேசலாம், சமைக்கலாம், ரெண்டு பேரும் பேசலாம், சண்டை போடலாம், மாமியா மருமகளா, நங்கையா குழந்தையாவா, அக்கா தங்கச்சியா, அம்மா மகளாக நம்ம நடிச்சிருக்கலாம் ரெண்டு பேர் இருந்தால். எனக்கு ஆள் சௌகரியம் இல்லை, நான் அசால்ட்டாக விட்டுட்டேன். இடையில கால் வலி வந்து அதில் அதில் ஒரு மூணு நாலு மாதம் விட்டுட்டேன். இப்போ இடையில இடுப்பு வலி இருந்தது, இதுலேயும் மூணு நாலு மாதம் மூணு மாதம் நான் லைவ் ஓடாமல் சாக்ஸு மட்டும் போட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறேன். நான் வேறு வேறு இல்லை இருந்தால் இந்த இந்த ராஜா சே கையால் ஓப்பன் பண்ணி கொடுத்த சேனலை நல்லா டெவலப் பண்ணியிருக்கலாம், நல்லா ஓடிருக்கு. எனக்கு வீசு நிறைய போச்சு, போலினால நான் சொல்ல மாட்டேன், போச்சு. எனக்கு உடம்புக்கு முடியாதனால நான் கொஞ்சம் விட்டு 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 போட்டதுனால லேட்டாகி மானிட்டேஷன் பண்ணிவிட்டு மே மாதம் வந்தால் வருஷம் ஆக போகுது. இப்பவும் எனக்கு உடம்புக்கு முடியாதனால அந்த ஆர்வம் எனக்கு பற்றாக்குறை தான். அவி வந்து எனக்கு ரா சாந்தா மேலே ஒரே சங்கடம். என்ன சங்கடம்னா, அவ்வளோ தூரம் செலவு பண்ணிட்டு வயசான காலத்தில் அவிகளை பார்க்கறதுக்கு போயிட்டு வந்தனே, ஒரு நாளும் கூட எனக்கு ஃபோன் பண்ணி பேசலையே, அம்மா நல்லா இருக்கிறீங்களா அம்மா. இன்றைக்கி வந்து அவ சாந்தாவுக்கு வந்து சினிமாவில் நான் போன அன்றைக்கி சினிமாவிலலாம் நடிக்கலை. நான் போயிட்டு வந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் சினிமாவில் ஒரு இடத்துல நடித்தாங்க. இப்போ போய் நடிச்சிட்டு வந்திருக்குறாங்க. அவி நல்லா இருக்கிறது கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். நம்ம போட்டதெல்லாம் நம்ம வந்து உறவுகளை வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம், சப்போர்ட் பண்ணலாம். நம்ம தான் பார்க்குறோம் முடிக்கிறோம். அது வந்து கடவுளாக போட்ட அவங்களுக்கு வரப்பிரசாதம், அதில் நம்ம பொறாமப்படக்கூடாது. என்னென்னா எனக்கு ஒரே ஒரு சாந்தா மேலே சங்கடம் என்னென்னா, நம்ம வயசான காலத்தில் அவ்வளவு ரிஸ்க் எடுத்து நம்ம பையன்கிட்டையும் கூட சொல்லாமல் நம்ம சுல்தான் பத்தேரி போய், நான் ஏற்கனவே சுல்தான் பத்தேரி போயிருக்கிறேன். எங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு இந்த வீடியோ பார்க்கறதுக்கு எல்லோரும் தெரியும். எங்கள் என் தங்கச்சி வீடு பக்கத்துலேயே, எங்கள் அம்மா வீட்டுக்கு அடுத்து என் தங்கச்சி வீடு, பக்கத்து வீடு சந்திரா, அங்கே தான் இருந்தா சுல்தான் பத்தேரியில். அவளை அட்ரஸ் கேட்டுட்டு தான் நான் ஏற்கனவே அங்கே போயிருக்கிறேன். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவளுக்கு கல்யாணமே ஆயிருக்காது, அப்போ போயிருக்கிறேன். என் பையன் சின்ன பையன், என் பெரிய பையனே சின்ன பையன், அப்போ போயிருக்கிறேன். ஆனால் அங்கே சுல்தான் பத்தேரி நான் இது வனிதா கமிஷனர்கிட்ட போயிருந்தேன். ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது, அதுக்கு நான் போயிருந்தேன். ஊட்டி போய் நானும் என் பையன் தான் போனோம். அங்கே சந்திரா வீட்டில் தான் இருந்தோம். என் தங்கச்சி வீடு பக்கத்து வீடு தான் சந்திரா. சந்திரா அங்கே இருந்தால் நான் சந்திரா வீட்டுக்கு ஒருக்கா போயிருக்கிறேன். இருபது வருஷத்து இருபத்தஞ்சி வருஷமே இருக்குது, இருபது வருஷத்துக்கு மேலேருந்தே இருக்குது. நான் போயிருந்தேன். அதனால இஞ்சி மீன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு தொளிச்சிட்டேன். பூண்டு தொளிச்சிட்ட உறவுகளே பார்த்தீங்களா, பூண்டு தொளிச்சிட்டேன். இப்போ இஞ்சி செதுக்கிட்டு இருக்கிறேன், அதுதான் வேலை. நான் போயிருந்தேன். அந்த தைரியத்தில் நான் அப்படியே போயிட்டேன். நான் மன்னார்காடு போய் கோழிக்கோடு பஸ் ஏறி கோழிக்கோட்டிலேருந்து சுல்தான் பத்தேரி பஸ் ஏறி இங்கே ஏழு மணிக்கு புறப்பட்டு அங்கே அஞ்சு மணிக்கு என் வீட்டுக்கு போயிட்டேன். அது பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் போனேன். அவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஒருத்தி நான் போய் அந்த வயசான காலத்தில் பார்த்துட்டு வந்தேன். ஆனால் ஒரு நாளும் கூட ஃபோன் பண்ணி சாந்தா வந்து அம்மா நல்லா இருக்கிறீங்களான்னு ஃபோன் பண்ணி கேட்கல. எனக்கு அந்த சங்கடம் தான் எனக்கு ரொம்ப. நான் சில நாள் அழுதேன், நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், நம்ம செலவு பண்ணிட்டு நம்ம அவ்வளோ தூரம் போனோமல்லோ, ஒரு நாளும் கூட சாந்தா நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கேட்கல. வயசான காலத்தில் நம்மளை நம்மளோட பாசம் அன்புக்காக ஏங்கி இங்கே வந்துட்டு போனாங்க. நம்ம ஒரு நாளும் கூட ஃபோன் பண்ணி கேட்கல பாரு. அவங்களுக்கு வந்து நல்லா நல்லா செய்கிறவங்க, அதாவது நல்லா ட்ரெஸ் எடுத்து தருவீங்க, நல்லா வேணுங்கிற பொருளெல்லாம் அனுப்புகிறவங்களுக்கு தான் பிடிக்குது. நம்ம என்னதான் இருந்தாலும் அந்த அளவுக்கு வசதி இல்லைல்ல, நம்மளை அவளுக்கு பிடிக்கல. அவங்களுக்கு வந்து பணம் தான் பெருசு, மனுஷர் பெருசல்ல. மனுஷர் பெ மதிக்காதனால தான் அந்த ரவி இந்த ரவி பூமிநாதன் எல்லாமே வெறுத்து போயிட்டாங்க அப்படின்னு நான் நினச்சிருக்கலாம் நினச்சிருக்கலான்னு நினச்சிருப்பேன். எனக்கு ஒரு நாள் கூட ஃபோன் பண்ணுங்கிறது எனக்கு ரொம்ப சங்கடமாக தவிர சாந்தாளுக்கு எனக்கு எந்த சங்கடமோ சண்டையோ வழக்கோ எதுவுமே கிடையாது. ஆனால் நிறைய உறவுகள் ஏன் சாந்தா வீடியோ எடுத்து கொலாப் வீடியோ போட மாட்டேங்கிறீங்க, சாந்தாள் பர்மிஷன் வாங்கிட்டு போடுங்கன்னு என்ற ஃபேன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, கேட்குறாங்க. அது உண்மைதான். அவங்க அவங்க ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டேறாங்க. அவங்க பெரிய விஐபி ஆகிட்டாங்க. அதுக்கு நம்ம பொறாமப்படக்கூடாது. அது கடவுளாக போட்ட வரப்பிரதா வரப்பிரசாதம். நம்ம அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து ஒரு லட்சக்கணக்கு நல்லா சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, நல்லா பார்க்குறாங்க. பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. பத்து ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் எழுபது லட்சமெல்லாம் போதும். கோடி தாண்டிடுவோம், இன்னும் கோடிக்கு வரல கோடி தாண்டிடுவாங்க. அவிய அது புருஷன் மட்டும் திறமை, அவைகளோட அன்பு பாசம். நான் போன அன்றைக்கி அப்படித்தான் இருந்தாங்க. அதனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அவங்களுக்கு குறை சொல்ல எனக்கு ஒரே ஒரு வருத்தம். நம்ம வீ நம்ம வயசான காலத்தில் பென்ஷன் காசை வச்சு ஆயிரத்தி ஐநூறுரூவா அன்றைக்கி பென்ஷன், இன்றைக்கி தர ஆயிரத்தி எட் அறநூறு இருந்தது, இப்போ ரெண்டாயிரம் ஆக்கிக்கிறாங்க டிசம்பரில் தான். அன்றைக்கி வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா பென்ஷன் வாங்கிட்டு நான் அவ்வளோ ஒரு கிலோ ஆப்பிள் தான் வாங்கிட்டு போனேன். ஒரு சீமார் வீடு கூட்டுற சீமார் நான் என்னமோ பொருள் ஒரு பிளாஸ்க் வாங்க போனேன். ஒரு டப்பா டேபிள் மேலே ஃப்ரூட்ஸ் போட்டு வைக்கிற டப்பா ஒன்று வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். ஒரு வீடு கூட்டுற விளக்கமாறு இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் விளக்கமாறு வாங்கிட்டு வர சொன்னேன், கேட்கவே மாட்டேங்கிறாரு, மறந்துட்டு மறந்துட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன் நான் போன அன்னைக்கு. அதை வச்சு நானே ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு வந்துட்டேன். நூற்றி முப்பது ரூபாயா நூற்றம்பது ரூபாயா எவ்வளவோ, நூற்றம்பதுக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன், நூற்றி முப்பதுன்னு நினைக்கிறேன். சரியா அர்த்தம் இல்லை, நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஒன்று வாங்கி கொடுத்துட்டு ஒரு பிளாஸ்டிக் ஒரு கிலோ ஆப்பிள் மட்டும் தான் வாங்கினேன். ஆயுத பூஜை அன்றைக்கி சாமி கும்பிட்டுருக்குறாங்க மூணு மணிக்கு, நான் அஞ்சு மணிக்கு போயிட்டேன். அப்போ நான் வந்து எப்படின்னா நான் நல்லா வாங்கி கொடுத்துட்டு ரெண்டு நாள் சிக்கன் பிரியாணியெல்லாம் செஞ்சு வரும்போது தோசையெல்லாம் செஞ்சு பாக்ஸில் சாம்பார் சட்னியெல்லாம் ஊற்றி செஞ்சு கொடுத்தா. அதெல்லாம் வந்து என்னை யாருன்னே தெரியாது, அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சிருப்போம். என் என்னைய யாருக்குமே தெரியாது. நான் போனேன், என்னை ரெண்டு நாள் வச்சு என்னை ரூமில் படுக்க வச்சு குளி தனியாக வச்சு கொடுத்தா குளிச்சுட்டு நான் சாப்பிட்டு போட்டு வந்தேன். அதெல்லாம் நான் தப்பு சொல்லவே மாட்டேன். ஆனால் என்னை ஒரு நாள் கூட வயசான காலத்தில் முத முத நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. ஆனால் ஒன்று சொல்கிற உறவுகளே, அந்த வீட்டுக்கு நான் போயிட்டு வரும் போகும்போது நீங்கள் தான் மொத முதன்னு வந்துருக்கிறீன்னு சாந்தா சொன்னான். அவள் சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன்.
நான் போயிட்டு வந்தப்பாடு அவங்க வீட்டுக்கு அத்தனை உறவு போனாங்க. நான் ரெண்டு மூணு உறவுகளை பார்த்துட்டு பார்த்துட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டேன். நான் வந்துட்டு ஒருப்பாடு உனக்கு எத்தனை சொந்தங்க கோயம்புத்தூர், சென்னை, எங்கெங்கேயோ இருந்து இப்போ ஜெயசாந்தி எல்லாம் பெரிய வசதியாக இருக்கலாம், அவ நல்லா செய்யலை. அந்தளவுக்கு எனக்கு வந்து செய்யறதுக்கு நான் நான் எனக்கு அவ்வளோ பெரிய பெரிய ஆளும் கிடையாது, அவ்வளோ பெரிய வசதியும் கிடையாது. என்ற பென்ஷன் காசு உண்டு நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். ஆனால் பெரிய பெரிய ஆள் வர்றதுனால நம்மளையெல்லாம் ச சாந்தா மறந்துட்டா. எங்கள் வீட்டில் என் புள்ள பையனெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீ செலவு பண்ணி உன் பாசத்தை கொண்டுட்டு போனையெல்லாம் ஒரு நாளாவது அவங்க ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட பேசிக்கிறாங்களே என் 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 பிள்ளையிலே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப வலிச்சுது. அந்த கோபத்தில் தான் நான் இது வரைக்கும் ஃபோன் பண்ணாமல் இருந்தேன். இப்போ அவங்க ஊருக்கு வந்து எண்ணெய் வாங்க போகலாம், இடுப்பு வலிக்கு இடுப்பு வலிக்கு எண்ணெய் வாங்க போகலான்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணேன், எடுக்கலை சாந்தா. சாந்தா இன்றைக்கி ஐ விஐபி ஐ ரேஞ்சுக்கு இருக்கிறா. நம்மளுக்கு பிடிக்குமா? பிடிக்காது. சரியா? அதனால் நான் விட்டுட்டேன். சரி அவ அப்படித்தானான்னு நான் விட்டுட்டு அது பெருசு எடுக்கலை. ஆனால் என்ற ஃபேன்ஸு எல்லாம் சாந்தா சினிமாவில் நடிக்க போயிட்டா, நீங்கள் போகலையா, வீடு கட்டுறாங்க, உங்களை கூப்பிடுவாங்களா கூப்பிட மாட்டாங்களா, அப்படி இப்படின்னு எப்படி எப்படியா நீ ஃபோனில் கேட்குறாங்க. இப்போ நான் லைவ் போட்டேன் ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. தீபாவளி முடிஞ்சு லைவே போடல. அந்த தீபாவளிக்கு அடுத்த நாள் நான் விழுந்துட்டேன், சேத்துல வலிக்கு விழுந்துதேன் அது இடுப்பு வலியாக எலும்பு தேய்மானம் முதலையே இருந்தது. போய் கரண்டெல்லாம் வச்சுட்டு வச்சுட்டு வந்தேன் ரெண்டு மூணு நடை. ஆனால் வந்து அன்றைக்கி தீபாவளிக்கு அடுத்த நாள் வழியில் வந்து என் மகளை கார் ஏற்றி வரும்போது சாணி மேலே ஷூ போட்டு தான் வந்த சேத்துக்குள்ளே. அதில் கால் சாணி மேலே வச்சு வலிக்கிட்டு விழுந்து இடுப்பு வலி வந்ததுனால நான் லைவ் சரியாக போடலை. இன்றைக்கி நான் லைவ் போட்டால் எனக்கு ஃபேன்ஸ் வருவாங்க, வராமல் இருக்க மாட்டாங்க. நான் ரொம்ப நேரம் உட்காந்தா இடுப்பு வலி. இப்போ கொஞ்சம் நான் சாந்தா ஊரில் போய் எண்ணெய் வாங்கலாம், அட்ரஸ் கேட்கலாம், எப்படி ட்ரெயினில் போகணுமா பஸ்ஸில் போகணுமா, நான் இடுப்பு வலியோடு இருக்கிறேன், எப்படி நம்ம வந்து போகிறது அப்படின்னு யோசனை பண்ணி என் புள்ள கூட்டிகிட்டு போகிறோம்னா நான் சரி என்னை என்ற ஃபேன்ஸ் என்னங்க ரெண்டு பேர் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, நீங்கள் இடுப்பு வலியோடு இருக்கிறீங்க, ரெண்டு மூணு வருஷம் கஷ்டப்பட்டு சேனலில் மானிட்டேஷன் பண்ணி வருஷமாக போகுது, சாந்தாவை கூப்பிட்டு கேட்டுட்டு சாந்தாவோட சாக்ஸ் மட்டும் எடுத்து நீங்கள் வீடியோவாக போடுங்க, கொலாப் வீடியோவாக போடுங்க அப்படின்னாங்க. சரி அதையும் கேட்கல. அவ ஊரில் போய் அவ ஊர் வந்து அவ வீடு வந்து யூனியன் ஆஃபீஸ் எல்லா வீடியோ சொல்லியிருப்பார், சிங்கமுனேரியில் யூனியன் ஆஃபீஸ் கிட்ட வீடாக. அதனால வீடு வந்து அந்த எண்ணெய் கொடுக்கறது வந்து நல்லா போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் மெயின் ரோட்டில், இன்ஸ்டாவிலையும் ஃபேமஸ்ஸு, ஃபேஸ்புக்லேயும் ஃபேமஸ்ஸு. சரி அதை பற்றி கேட்கலன்னு தான் நான் மெயினாக கூப்பிட்டேன். அவள் பேசாட்டியும் போயிட்டு போகிறா, நம்ம தேவைக்கு நம்ம அவ ஊருக்கு போகிறோம், எப்படி போகிறது என்ன போகிறது, அங்கே போனால் நல்லாகுமா அந்த ஊர் ராஜா சாந்தா ஊர் தானே கேட்கலான்னு ஃபோன் பண்ண எடுக்கல. எனக்கு ரொம்ப மன வேதனையை அடைஞ்சேன். நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணிவிட்டு அந்த ஊர் அவங்களுக்கு போய் பார்த்துட்டு ரெண்டு நாள் இருந்து சாப்பிட்டு நல்லா வந்தோமல்ல. அவங்க பெரிய வசதியாகட்டு என்னதான் இருந்தாலும் நம்ம போயிட்டு வந்திருக்கிறோம். அவன் ஒரு மறக்கலாமா? ஒரு நாளாவது எனக்கு ரா சாந்தா ஃபோன் பண்ணி பேசவே இல்லை. நானே ஒரு ஆறு மாதமெல்லாம் ஃபோன் பண்ணி பேசினேன். அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. அவள் வசதி ஆக ஆக நல்லா இருக்கட்டும் கடவுள் புண்ணியத்தில், நம்ம வந்து அதை தப்பு சொல்லக்கூடாது. ஆனால் எனக்கு நான் ஒரு நாளும் கூட ஃபோன் பண்ணி கேட்கலையேங்கிற எனக்கு ஒரே வருத்தம் தான் தவிர எனக்கு எந்த வருத்தம் கிடையாது. அவளுக்கு எந்த வேற்றுமையும் கிடையாது. சரி அப்படியே இருந்துட்டு போகிறான்னு மட்டும் விட்டுட்டேன். ஃபோன் பண் எடுக்கலை. அப்புறம் இப்போ இடையில போய் நான் கோபி செட்டிபாளையத்தில் போய் எண்ணெய் வாங்கிட்டு வந்தேன். இருக்கிற எண்ணெய் கொடுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். ஒரு கொஞ்சம் ஊற்றி ஒரு கால் லிட்டர் கிடச்சி நான் வாங்கிட்டு வந்து இப்போது போட்டுட்ருக்கிற ஒரு வாரமாக பரவாயில்ல. என் மகளுக்கும் கொஞ்சம் கொடுத்து வந்து நானும் போட்டுக்கிறேன், பரவாயில்ல. ஆனால் இப்போ நேற்று எனக்கு நேற்று வந்து அதே அந்த சிங்கம்புணரி சாந்தா ஊர் சாந்தாவை கேட்டுட்டு போகலான்னு முயற்சி பண்ணேன். சாந்தா ஃபோன் பண்ணி அட்ரஸ் கொடுத்துருந்தா கரெக்டாக சொல்லியிருந்தா நான் தைரியமாக என் பிள்ளைய கூட்டிகிட்டு போயிருப்பேன். ஆனால் எனக்கு வந்து எனக்கு எதிர்பாராமல் நேற்று எனக்கு பிரேமா தூங்கி எந்திரிச்சு சாப்பிட்டு பாத்ரூம் தான் போயிருக்கிறேன். என் புள்ள கொண்டு வந்து ஃபோன், என் பேத்தி கொண்டு வந்து அம்முக்குட்டி என்ன பண்ணால் ஃபோன் கொடுத்தா. எங்கிட்ட ஃபோனு உனக்கு ஃபோன் வருதுன்னு வாங்கி இப்படி திருப்பி காமிச்சா பிரேமா. அப்புறம் இரு பிரேமா நான் வழி ஒரு நிமிஷம் போருன்ட்டு நான் வெளியே வந்துட்டு அந்த ஃபோனை வாங்கி கூப்பிட்டேன். அம்மா வந்தீங்களா, சிங்கம்புணரி வந்தீங்களா, சாந்தாட்ட ஃபோன் பேசுனீங்களா அம்மான்னு கேட்டா பிரேமா. இந்த வீடியோ வந்து என்ற ஃபேன்ஸு எல்லாருமே பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் வீடியோ. என்ன பண்ண நான் சொல்லு சாந்தா பிரேமா அப்படின்னு. நான் சிங்கம்புணரியில் தான் இருக்கிறேன். சிங்க பிரேமா வந்து சிவகங்கை மாவட்டம் சேனல் என்னோடய ஃபேன்ஸு தான். ஆனால் வந்து நாங்கள் எங்களை எங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை வந்தது. இருந்தாலும் பிரேமா மாமியார் இறந்ததுக்கு நான் கூப்பிட்டு பேசினேன். அவள் எனக்கு கூப்பிட்டு பேசினா நன்றிம்மா, எத்தனை நம்ம யூடியூப் மூலியமாக பே நம்ம கொஞ்சம் சங்கடமெல்லாம் வந்துட்டோம். நம்ம உறவுகள் வந்து அப்படி நம்மளை ப நம்மளை பண்ணி விட்டாங்க. எங்கிட்ட இருந்து இவங்க எங்கிட்ட வந்தாங்க, எங்கிட்ட இருந்து உங்ககிட்ட வந்து நம்மளுக்குள்ளே வந்து நட்பு பிரித்து விட்டாங்கம்மா, பரவாயில்லம்மான்னு சொல்லி நாங்கள் பேசிட்டோம். என் மாமியார் இறந்ததுக்கு நம்மளுக்குள்ள காட்டு சண்டையும் இல்லை, வீட்டு சண்டையும் இல்லை, மாமியார் சண்டையும் இல்லை, மருமக சண்டையும் இல்லை, நாங்கள் சண்டையும் இல்லை. அதனால வந்து நாங்கள் நேற்று சிங்கம்புணரி பிரேமா போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணா தூங்கி எந்திரிச்சேன். அப்போ தான் மூணே காலத்து எந்திரிச்சு சாப்பிட்டேன். பாத்ரூம் தான் போனேன். போயிட்டு இருக்கும்போது என் புள்ள வந்து என் பேத்தி கொடுத்தா போனேன். அதை பார்த்துட்டு பிரேமா இரு ஒரே நிமிஷம்ட்டு வெளியே வந்துட்டு நான் ஃபோன் வாங்கி பேசும்போது சிங்கம்புணரியில் இருக்கிறேம்மா, நீங்கள் வந்து எண்ணெய் போ வாங்கிட்டு போயிட்டீங்களா, சாந்தாவை அட்ரஸ் கேட்டங்காட்டி சாந்தா ஃபோன் எடுக்கல, ரெண்டு மூணு நட கூப்பிட்டேன் எடுக்கல, விட்டுட்டேன். நான் கோபி செட்டிபாளையத்துலேயே வாங்கிட்டு வந்துட்டேங்காட்டி அம்மா நான் சிங்கம்புணரி நான் துணி தைச்சி தைச்சி முட்டி வலியுமா, நானும் எங்கள் வீட்டுக்காரரு சிங்க சிவகங்கை மாவட்டத்தில் தான் இருக்கிறான். ஆனால் மதுரை அவ அம்மா ஊர் மதுரை, we Sivaganga கட்டி கொடுத்தது. அப்புறம் நான் எங்கள் வீட்டுக்காரரு சிவகங்கையிலேருந்து சிங்கம்புணரிக்கு ஒன்றரை மணி நேரம் தான்.
நாங்கள் பைக் டூ வீலர்லேயே பைக்கிலேயே வந்துட்டோமா, நாங்கள் வந்து இப்போ இங்கே தான் இருக்கிறோம், இந்தாங்க அவங்ககிட்ட பேசுன்னு சொல்லி ஃபோனை கொடுத்தா. இது எனக்கு வந்து அந்த சிங்கமுனேரி சாந்தா ராஜா ஊர் தான் உண்மைதான். அது வந்து என்னை வந்து விட்டு போகல. அந்த ராசி அந்த அன்பு பாசங்கிறது கடவுள் போட்டால் எனக்கு ஒரு வரப்பிரசாதம். நேற்று பிரேமா போய் எனக்கு ஃபோன் பண்ணா, ஃபோன் பண்ணி நாங்கள் பேசினோம். பேசிட்டு அவங்க வந்து இடுப்பு வலி தான், எனக்கு ஒன்றும் இல்லை, பேக் பெயின் வலி தான், அதிகமாக நேரம் வேலை செய்ய முடியாது, கேஸ் கட்டு நின்று தோசை ரெண்டு தோசை ஊற்றுறக்குள்ளேயே வலி வரும், வந்து உட்காந்துக்குவே படுத்துக்குவே அப்படின்னு சொன்னேன். ரொம்ப உட்காரல, அரை மணி நேரம் உட்காரல, ரொம்ப நேரம் உட்கார முடியாது அப்படின்னு சொன்னங்காட்டி ஒன்றும் வேண்டாம், இரநூறு மில்லி அறநூறுவாதே எண்ணெய் நீங்கள் வாங்கி போடுங்க, மார்ச் வரைக்கும் புக்கிங் ஆயிடுச்சான். இன்ஸ்டாவில் வந்து ஃபேஸ்புக்கில் ஃபேமஸாக அந்த அந்த ஹாஸ்பிட்டலில் போடுறாங்க அந்த வைத்தியசாலையை. என் புள்ளதான் எனக்கு லிங்க் அனுப்பிச்சி வச்சு நான் பிரேமலுக்கு அனுப்பிச்சி வச்சேன். அப்போ நேற்று நடந்த ஒரு அற்புதம் எனக்கு உண்மையிலேயே. நான் வந்து அவ்வளோ தூரம் போகாமல் எனக்கு கடவுள் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு நன்றி சொல்லியிருக்கிறாரு. அந்த இயேசுவுக்கு தான் நான் நன்றி சொல்லணும், ஏசப்பாவுக்கு. அப்போ பிரேமனை கூப்பிட்டா அவங்க சொன்னாங்க, நீங்கள் எண்ணெய் வாங்கி போடுங்க, மார்ச் வரைக்கும் புக்கிங்கி, நீங்கள் வந்த வைத்தியர் மார்ச்சுக்கு மேலே தான் ஏப்ரலில் தான் பார்க்க முடியும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நான் நீ எண்ணெய் வாங்கிக்க பிரேமா, அறநூறுவா கொடுத்து எண்ணெய் வாங்கிக்க, உனக்கு நான் அட்ரஸ் அனுப்புகிறேன், நீ எனக்கு கொரியரில் அனுப்புன்னு சொல்லி கடவுளாக போட்ட எனக்கு ஒரு அற்புதம். எனக்கு நேற்று ஒரு இப்படி ஒன்று நடந்தது. எனக்கு சாந்தா ஃபோன் எடுக்கலினாலும் நான் அந்த ஊருக்கு போகலினாலும் கண்ணாடி போட்டு படுத்துருக்குனாட்டுறது லேசாக வளைஞ்சிருக்குது. இப்படி ஏதோ தப்பு பண்ணுறது நான். அப்புறம் நேற்று எனக்கு சிங்கமுனேரி சாந்தா ஊர் ராஜாவில் வந்து பிரேம எண்ணெய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நைட்டு கூப்பிட்டு அட்ரஸ் கொடுத்துட்டேன். இன்றைக்கி பின்கோடு கரெக்டாக கேட்டுட்டு கொரியர் ஆஃபீஸை கேட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற கொரியர் அட்ரஸையும் கேட்டுட்டு கண்டிப்பாக நான் இன்றைக்கி அனுப்பிடுவேன். எனக்கு சாந்தா ராஜா ஊர் எண்ணெய் ரெண்டு நாளையில் எனக்கு எண்ணெய் வந்துடும். அந்த எண்ணெய் போட சொல்லியிருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க நம்பிக்கை. அந்த எண்ணெய் நான் வாங்க சொல்லிவிட்டு அந்த எண்ணெய் வந்தது இன்றைக்கி ஃபுல்லு பின்கோடும் அந்த பக்கத்தில் தாவரத்தில் இருக்கிற கு கொரியர் அட்ரஸையும் கொடுத்துட்டுனா கரெக்டாக எனக்கு ரெண்டு நாள் எண்ணெய் வந்துட்டு அந்த எண்ணெய் போடுறேன். எல்லாருமே சாந்தா உறவுகளாகட்டும், பிரேமா உறவுகள் சொந்தங்கள் ஃபேன்ஸ் ஆகட்டும், என்னோட உள்ள சொந்தம் ஆகட்டும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. எனக்கு இடுப்பு வலி நல்லாகணும், எல்லாருக்கும் நல்லாகணும். அங்கே போகிறவி நல்லா நல்லாயித்த குணமாயித்த சீரியஸ் கேஸ் எல்லாம் நல்லா பார்க்குறாங்க. சிம்பிளானதெல்லாம் சரியாக பார்க்குறதில்ல, எண்ணெயை கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை நம்புகிறேன். அந்த இயேசுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். அந்த எண்ணெய் கிடச்சதுக்கு ரொம்ப நன்றி. நான் ரொம்ப பாக்கியசாலியாக இருக்கிறேன். அந்த எண்ணெய் கிடச்சதுக்கு அந்த எண்ணெய் போட்டு நல்லாகணும், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் வாங்கி கொடுத்து நல்லாகணும்னு அந்த கடவுள் நான் பிரார்த்திக்கிறேன். உங்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேணும் உறவுகளை. சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பாய்.